விடிஞ்சிட்டு போலையே. இது என்னது சுட சுட வெண்ணியா கிடக்கு? பொம்பளைய பாரு, 6 மணிக்கு எப்படி கடந்து தூங்குதான்னு. எதுக்கு இவ வெண்ணியை கொண்டு ஏன் மண்டை கிட்ட வச்சிருக்கா? பாவி பொம்பளை, ஏன் மேலே ஊத்த தான் வச்சிருப்பா. பெட்ரூம் மாதிரியா கிடக்கு, விளக்குமாறு வெண்ணி. ஐயோ கடவுளே, இவன் எதுக்கு இங்க கோழி கணக்க சுருண்டடக்கான்? அட கடவுளே, என்னதான் நடக்கு பெட்ரூம்ல? கேமராவை தான் மாட்டணும் போலுக்கு. சை, இப்படி அட்டகாசம் பண்ணுதா அவளை. ஒரு நிம்மதியா உறங்க மாட்டாவ போல ஒருத்தரும். என்னென்னலாம் நடக்கும் கடவுளே.
விடிஞ்சிட்டு போய் நியூஸ் பார்க்கணும்.
ஏ பிச்சைக்கார பையில, வீணைய தூக்கிட்டு உட்காந்துட்டியா? சரி, ஒரு பாட்டு பாட நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்ன விஷயம் எலிஃபன்ட் மேடம், எதுக்கு சந்தோஷம்?
நல்ல ஒரு அருமையா பாட்டை பாடி முடி, அப்புறம் சந்தோஷம் எதுக்குன்னு சொல்லுவேன்.
கத்தீரிக்கா குண்டு கத்தீரிக்கா குண்டு கத்திரிக்கா, எந்த கடையில நீ அரிசி வாங்குத?
என்ன நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கியோ? மண்டைய பேத்து போடுவேன் பத்தி. நல்ல பாட்டா படி.
தோழியா என் காதலியா யாரடி என் பெண்ணே, ஏ தோழியா நீ காதலியா யாரடி என் கண்ணே.
சரி போதும் போதும், நீ உன் பாட்டும் மோரையும் எரிச்சலா இருக்குப்ப.
என்ன எலிஃபன்ட் மேடம், பாடுனாலும் தப்பா? சரி, எதுக்கு சந்தோஷமா இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா மாவ இருக்கா பத்தியா, சோனியா, ஒரு பைய கூட பைக்ல போனதை என் கண்ணால பார்த்து பத்துக்கிட்டு. அவ வந்து எதுவும் இல்லைன்னா என்ன சொல்லியிருக்கணும், இப்ப ரெண்டு இல்லை தெரிஞ்ச அண்ணன்னு ஏதாவது சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரியும் என்னையும் மெண்டல் ஆக்கி விட்ட மாதிரியும் சொல்லிட்டு அலைஞ்சா. எனக்கு ஒரே சந்தோஷம், ஏதோ தப்பு பண்ண போய் தானே அந்த பிள்ளை பொய் சொல்லுது. ஆ?
இதுல என்ன சந்தோஷம்?
ஏ லூசு, எங்க அக்கா மாவன் நாசமா போயிட்டு இருக்கா, அதுக்கு சந்தோஷம் தானே.
நீங்க ரொம்ப ஒரு கேடு கெட்ட கேரக்டரா இருக்கீங்களே எலிஃபன்ட் மேடம்.
ஆமா, இவன் அப்படியே ரொம்ப நல்லவன், ரொம்ப நடிக்காதானே. உனக்கு பிடிக்காதவங்க வீட்டுல எதுவும் கெட்டது நடந்தா சந்தோஷம் தானே படுவ, அதுதானே இயற்கை.
நான் அப்படிலாம் சந்தோஷப்படவே மாட்டேன். அதுவும் அவங்களோட பிள்ளைங்களுக்கு அப்படி நடக்கணும்லாம் நினைக்கவே மாட்டேன். அதெல்லாம் ரொம்ப தப்பு எலிஃபன்ட் மேடம்.
ரொம்ப நீட்டாத, வா மார்க்கெட்ல போய் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வருவோம். போ, அந்த வீணையை தூக்கி போட்டு வா.
நான் ஒரு பெரிய கித்தார் ஆர்டிஸ்ட் மேடம்.
ஏ பிச்சைக்காரா, உனக்கு வாயை திறந்தாலே பொய் பொய்யா பேசிட்டு கிடக்க. பேசாம இரு, எரிச்சலா இருக்கு. பிச்சைக்கார கித்தார் வாசிப்பானோ? இன்னும் கொஞ்ச நாள் விட்டா பெரிய கோடீஸ்வரன்னு கதை விட்டுருவ.
ஹா.
சந்தோஷம் சந்தோஷம். மார்க்கெட்டை பார்த்தாலே சந்தோஷம், காய்கறிகளை பார்த்தா இன்னும் சந்தோஷம். ஏ பிச்சைக்காரா, நல்ல ஃப்ரெஷ்ஷான காயா இருக்கு, வாங்கிட்டு போயிருவோன்னே.
ஆ சரி எலிஃபன்ட் மேடம்.
முதல்ல இழிக்கிறத நிறுத்து, எரிச்சலா இருக்கு. எப்பா ஒரே காலியா இருக்க, எவ்வளவு ஒரு காளி?
காளியா? என்ன காளி?
அதான்ப்பா காளிப்பூ.
ஓ காலிஃப்ளவரா? அது இதுக்கு காளி பூங்கிய?
நீ இங்கிலீஷ்ல சொல்லுத, நான் தமிழ்ல சொல்லுதேன். ஒரு காளிப்பூ எவ்வளோ?
ஒன்று 45 ரூபாக்கா.
உன் கடைக்காப்ப விலை சொல்லிட்டு இருக்க?
ஏக்கா பூ விளக்கா?
உன் மோரையில வச்சுக்க. ஒரு காலிப்பூ 40 ரூபாயாம். சி, எனக்கு வேண்டாம்.
45.
அவ்வளோ காலிப்பூவி நீயே தின்னு. ஆளும் மறையும் பாரு. மோரைய பார்க்கும்போதே நினைச்சேன் ஒரு மாதிரிப்பட்ட கடையா இருக்கணும்.
எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு. இதை வச்சு உன் மண்டைய உடைக்கேன்.
ஏய், உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா மண்டை மேல தூக்கி எறிவ, திமிரு பிடிச்சவனே.
மரியாதை இல்லாம பேசினல அதான்.
<laughs> பத்தியா, காசு கொடுக்காம எனக்கு ஒரு பூ கிடைச்சிட்டு. பத்தியா, உன்னுடைய கோபத்தினால எனக்கு எவ்வளவு லாபம்.
அதை ஒரு மாடு தின்னுட்டு போனதா நினைச்சுக்கிறேன். ஓடிரு.
நீ என்னன்னு நினைச்சுக்க, எனக்கு ஒரு காய் கிடைச்சது. <laughs> பிச்சைக்கார பையில அவன் கோபப்பட்டதுல எனக்கு எவ்வளவு லாபம் பத்தியா? ஒரு பூவை தூக்கியாச்சு, காளி பூ.
எலிஃபன்ட் மேடம், நீங்க சரியான அல்ப.
சீப்ப. என்னதான் சொல்லுங்க எலிச்சக்கா, காய்கறி மார்க்கெட்ல வந்து காய்கறி பறக்கிறதே ஒரு தனி சந்தோஷம். அது என்ன இருந்தாலும் கடையில வாங்குறது, தள்ளு வண்டியில வாங்குறதை விட இது தனி சந்தோஷம் பார்த்துக்கிடுங்க. ஆமா, ஒரு கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பாவுளே, நல்லா இருக்கும்.
அதுலேயும் ஒரு சில கடைகளில் வந்து கேரட்டு அது இதுன்னு எடுத்து பெருக்கி திங்கிறது ஒரு தனி ஆனந்தம்.
ஆரம்பிச்சிட்டாயா தங்குறத? நல்ல கீரை பாருங்க, வரிசைக்கு நல்ல நல்ல கீரையா வச்சிருக்காவ. இந்த பிள்ளைகளும் கீரையே திங்க மாட்டேங்குது. எனக்கெல்லாம் கீரைனா போதும், வெறும் கீரையை வசக்கி கூட சோத்தை வச்சு தின்றுவேன். இப்போ உள்ள பிள்ளைகள் எங்க அதெல்லாம் திங்குவா? போ, ஒன்றும் திங்காதுவோ.
சரி அப்படியே நடங்க, ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு போவோம்.
பேசாம ஒரு காய் கடை போட்டுடலாம் போல, நல்ல கூட்டம் வருதே. ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல் பாட்டி. என்னப்பா காத்த வராயா, காய் கடை போட்ட பொழுக்கு? பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இருந்து நிறைய ஆட்டையை போட்டு கடையை ஆரம்பிச்சிட்ட போலயே.
வயிற்றுச்சல கலப்பாதிக்கக்கா. அவரு சம்பளமே கொடுக்க மாட்டார். அவர்கிட்ட ஆட்டையை வேற போடணுமாக்கும். அவரே கை காசு போட்டு ஊருக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்காரு.
பாவம், பொழைக்க தெரியாத நல்ல மனுஷன்.
உங்கள் சம்மந்தக்காரில் விட்டு கொடுத்தா பேசுவிய.
பாட்டி. ஏம்மா, இவ முறையிலேயே முழிக்கணும், போச்சு போ. என்ன புருஷனும் பொண்டாட்டியும் ஜோடியே கடைக்கு வந்துச்சு போல.
ஏய் வாயை மூடுட்டி, வீட்டில் வேலை பார்க்குறவன பெருசன் பெருசன்னு சொல்வீங்களோட்டி. அப்போ உங்க பேக்கரியில ஒருத்தி வேலை பார்க்கறா, அவ என்ன உன் புருஷனுக்கு பொண்டாட்டியாட்டி?
என் புருஷன் ஒன்றும் ஜோடியா சுத்தலையே இதே மாதிரி.
ஊரே அங்க நாரி போய் கிடக்கு. உன் பெருசனும் அவளும் அங்க பேக்கரிக்குள்ள கிடந்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணிட்டு நடக்கா அவள யாருக்கு தெரியும்? பேக்கரி எந்த நேரமும் அடைச்சு அடைச்சு வச்சிருக்கா அவளாம் உள்ளுக்க.
என் புருஷன் நெட்டக்காலனை பத்தி பேசுனா உன் இருக்கிற குறக்காலையும் ஒடிச்சு விட்டுருவாரு. வாய் அழகி பேர் உனக்கு. என் புருஷன் உத்தம பத்தினி.
பத்தினி கிடையாது, உத்தம பத்தனன்னு சொல்லுங்கக்கா.
என் புருஷன் உத்தம பத்தினு.
ஒரு தமிழ் டீச்சர் அங்கே வச்சுக்கிட்டு தப்பாக தமிழ் பேசுனா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
இனிமே இவனை பார்த்து என் பெருசன் பெருசன் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன். கீதா ஆமா, நம்ம காய் வாங்கிட்டு கிளம்புவோம். எப்ப காத்து வராயா? கத்திரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்துலயும் ஒரு அரை அரை கிலோ போட்டிருப்பா.
சரிக்கா.
எக்கா எக்கக்கா, எங்க அக்கா, எங்க பங்கஜம் அக்கா, எக்கோ என்ன ஓம் மாவ சூப்பரா ரவுண்ட் அடிக்க ரவுண்டு. பானுமதி சும்மா வம்பளுக்காதம்மா, நாங்கள் காய்கறி வாங்கிட்டு போனோம். பிச்சைக்கார பையில இந்த குரூப்ல உள்ளவளுக எல்லாரும் பயங்கரமான ஆள் பத்துக்க. ஆமா, எல்லாம் ஈஸியா பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி வழியெல்லாம் செய்வாளுவ.
எலிஃபன்ட் மேடம், போய் போய் வம்பிழுத்துட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. வாங்க நம்ம போலாம்.
சீ வாயை மூடு பிச்சைக்கார பையில. அதாவது நெட்ட நெட்டேன்னு ஒருத்தி கண்ணாடி போட்டுட்டு இருக்கால, அவ வந்து நல்ல ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒருத்தனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அடுத்து இந்த இவ இருக்கா பாரு, கீதா, அவளுக்கு அம்மா அப்பாலாம் யாருமே கிடையாதான். ஆனா நல்ல ஒரு வாட்ட சட்டமா ஒரு நெட்டக்காலனை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டா. எங்க அக்கோ அக்கோ இருக்காவள, எங்க அக்கா பயங்கரமான ஆளு, படிப்பறிவே கிடையாது, 3ஆம் கிளாஸ் ஃபெயிலு. ஆனா நல்ல ஆபீஸ் மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வீட்டை வாங்கி ஜம்முன்னு உட்காந்தாச்சு. சரியா ஆளு, அவ்வளோ பேரும் ஒன்று சேர்ந்துருக்கலவ. இது எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தி இருக்கா பாரு, நான் ஆசாசியா லவ் பண்ண மொட்டை மேனேஜரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல செட்டில் ஆயிட்டா. அதுவும் பிடிச்சாலும் பிடிச்ச புளிய கொம்பா மேனேஜர். இவ வம்பளுக்கணுங்கிற நோக்கத்துல அலையிறா. வாங்கிட்டு போவோம்.
அப்படிலாம் பயந்து போக முடியாது. இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம்.
அம்மா பயந்து ஓடணும்ல, பொம்பளை பிள்ளைய பெற்றவல்ல. இப்ப மட்டும் உன் மவ மட்டும் என்னம்மா பெரிய புளியங்கொம்பை தான் பிடிச்சிருக்கா, கம்ப்யூட்டர் சென்டர்லாம் வச்சிருக்காம்ல அந்த பையன். முட்டைக்கண்ணு பையன், அவன் கூட சுத்திட்டு அலையதால பைக்ல போனதை என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தனே. என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுன உன் மோரைய பேத்துருவன் பத்துக்க. உன் அம்மாவை அந்த செவப்பு பைக்ல போனதை என் கண்ணால பார்த்தேன்.
அடிங்கக்கா, அவளை அடிச்சு கொல்லுங்கக்கா.
என் பிள்ளைய தப்பா பேசுன உன்னை கொன்னு விடுவேன் கொன்னு. என் பிள்ளைய பத்தி பேசுவியா?
போடு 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 போடு, அட்டி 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 வாட்டி அட்டி அட்டியே அட்டியே.
ஏய், உன் மாவ பைக்ல போனதை என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
என் பிள்ளைய பத்தி ஏதாவது பேசுன உசுரோட விட மாட்டேன், கொன்னு விடுவேன் கொன்னு.
ஐயோ எலிஃபன்ட் மேடமை கொன்றாதீங்க, விட்டுருங்க.
இங்கிரு, உன் எலிப்பேண்ட் பொம்பளைய தூக்கிட்டு ஓடிரு. இனிமே இவ கண்ணில் படக்கூடாது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் மாவ அவனை இழுத்துட்டு ஓட தான் போற, நீ அதை பார்க்க தான் போற பாரேன். அடுத்த பொம்பளை பிள்ளைல இப்படி எல்லாம் பேசுறதுக்கு நீ நாசமா போவட்டி. பாருங்க இழிச்சக்கா, என் மவளை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு போறா.
நல்லா இன்னைக்கு நாலு போடு போட்டு விட்டா அதான் நாங்கள் யாரும் பிடிக்கல. இவளெல்லாம் இப்படி அடிச்சாதான் சரிப்பட்டு வருவா. ஓவர் வாய் இவளுக்கு.
இன்னும் நாலு போட்டிருக்கலாம். சரி வாங்க போவோம்.
ஐயோ காய் வாங்கலையா?
காயெல்லாம் வாங்கல, சண்டை போட்டாச்சு, இனி கிளம்ப வேண்டிதான்.
அட பாவிகளா.
பிச்சைக்கார பையல தப்பு பண்ணிட்டேன்.
ஆமா எலிஃபன்ட் மேடம், உங்க அக்காட்ட சண்டை போட்டிருக்க கூடாது.
அதை சொல்லல, அவ மாவ பைக்ல போனதை சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ அவ அவளை போய் கண்டிச்சு சரி பண்ணிடுவா. அதுக்கப்புறம் அதோட இந்த விஷயம் நின்று போயிடும். சொல்லாம விட்டிருந்தா அவ ஓடி போற வரைக்கும் காத்திருக்கலாம். சார் நான் தப்பு பண்ணிட்டேன்.
எலிஃபன்ட் மேடம், உங்களை மாதிரி ஒரு கேவலமான கேடுகெட்ட ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லை தெரியுமா?
வாயை மூடிட்டு போ.
என்ன கேவலமான குணமா இருக்கு எப்பா.
மங்கூசு, அவளையே நினைச்சிட்டு வராத, வீடு. அவெல்லாம் ஒரு ஆளு.
எங்கேயோ இடிக்குதே. அன்னைக்கு சான்ஸ் ராணியும் சொன்னா பைக்கில் போனேன் போனேன்ட்டு. அப்புறம் அன்னைக்கு சம்மந்தமே இல்லாமல் என் மவளும் வந்து சொன்னா இந்த மாதிரி பைக்கில் போனேன்னு சொன்னா நம்பாதுங்கம்மா அப்படின்னு. இப்போ இவளும் சொல்லுதா, அதுவும் கரெக்டாக சொல்லுதா. எல்லாமே பார்க்கும்போது எனக்கு என்னமோ என் மாவாத ஏதோ தப்பு பண்ணியிருப்பாளோ. ஏன்னா பானுமதி கூட ஒரு பொய்க்காரி நம்பக்கூடாது, சான்ஸ் ராணியும் சொன்னால. அப்போ இவளை தான் விசாரிச்சு பார்க்கணும். என் மாவா மட்டும் பைக்கில் போனது உண்மையாகட்டும், விளக்கு மாத்தாடி தான்.